பயமா?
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 திருக்குறள். பயம் என்பதை அறியாதவர்கள் தமிழர்கள். அடிக்கடி போர் நடக்கும். போர்க்களத்தில் நெஞ்சில் வேல் அம்பு பட்டு போரில் விழுப்புண் பெற்று வெற்றி பெறுவதை மிக்க மகிழ்ச்சியாக ஏற்பார்கள் தமிழர்கள். 2000 வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் எழுதின திருக்குறளில் ஒரு அழகான ஒரு தைரியமான வீரனை வந்து காட்டுறார். நம்ம கண்ணு முன்னாடி காட்டுறாரு. கைவேல் களிற்றோடு போக்கி வருபவன் மெய்வேல் பரியா நகும். கையில் வந்து ஒரு வேலை எடுத்துக்கிட்டு பகைவனோட யானை மேலே எரிஞ்சு அந்த யானையை நல்லா காயப்படுத்திட்டு அது ஓடிடுது. வேற ஆயுதம் தேடுறான் போரில் போர் புரியுறதுக்கு. அப்போது தன்னோட மார்பில் வந்து பாஞ்ச வேலை கண்டு ரொம்ப சந்தோஷப்படுறான். அதை உருவி பலடி போர் செய்கிறதுக்கு அதை தயாராகிறான். எவ்வளவு உயர்ந்த வீரம் அவனோட வீரம். பயமா?
பயமா?
பயமா?